اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال: أصيب رجل من عهد رسول الله صلى الله عليه وسلم في ثمار ابتاعها فكثر دينه، فقال رسول الله صلى الله عليه وسلم: تصدقوا عليه، فتصدق الناس عليه، فلم يبلغ ذلك وفاء دينه. فقال رسول الله صلى الله عليه وسلم لغرمائه: خذوا ما وجدتم وليس لكم إلا ذلك. أقال النبي صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, சிரமப்படுவோருடைய கடன்கள் தள்ளுபடி செய்வது, அதே போன்று திவாலாக ஆகிவிட்டவர்களுடைய நிலைமைகள், இதனை பற்றி பேசக்கூடிய பாடமாக இருக்கின்றது. கடன் கொடுத்தவர் கடனை திரும்ப கேட்கக்கூடிய உரிமையுடையவராக இருக்கின்றார். அது எப்படி கேட்கணும்? அதை வச்சுக்கிட்டு அவரை வந்து என்ன செய்யக்கூடாது? பள்ளிவாசல் வைத்துக் கொண்டு பள்ளிவாசல கூட இவரை வந்து கேட்கலாம், தவறு கிடையாது. ஆனா அதே சமயத்துல அவருடைய சுயமரியாதை அவரை அவமானப்படுத்தக்கூடிய அளவிற்கு கடுமையான முறைகளில் இது போன்ற கடினமான வார்த்தைகளை சொல்லி வசைபாடி அவரிடம் கேட்பது என்பது கூடாது. ஏன்னா அவருடைய சுயமரியாதையை பாதிக்கக்கூடிய அளவிற்கு நடந்து கொள்ள வேண்டாம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. கடன் வாங்கியவர் கடனை திருப்பி செலுத்த முடியாமல் சிரமப்படுகின்றார் என்று தெரிந்தால் அப்ப நம்ம என்ன செய்யலாம்? ஒண்ணு, கடனை முழுவதுமாகவோ அல்லது கடனில் ஒரு பகுதியாகவோ தள்ளுபடி செய்வது நன்மைக்குரிய விரும்பத்தக்க செயலாக இருக்குது. அதை பற்றி நான் பேசக்கூடிய இந்த பாடம் அபூ சயீத் அல்-குத்ரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் பழங்களை விலைக்கு வாங்கிய ஒருவர் நஷ்டம் அடைந்து பாதிக்கப்பட்டார். அவருக்கு கடன் அதிகமாகிவிட்டது. அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு தர்மம் செய்யுங்கள் என்று கூறினார்கள். அவ்வாறு மக்கள் அவருக்கு தர்மம் செய்தனர். அது அவரது கடனை அடைக்க போதுமான அளவுக்கு தேரவில்லை. எனவே அவருக்கு கடன் கொடுத்தவரிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடமிருந்து கிடைத்ததை பெற்றுக் கொள்ளுங்கள், அதை தவிர உங்களுக்கு வேறு எதுவும் இல்லை என கூறினார்கள். அவை இன்னும் கிடைச்சிருக்கு அவருக்கு, அதனால வந்து நீங்க அதை மட்டும் பெற்றுக்குங்க, அவருடைய கடனை தள்ளுபடி செய்யுங்க என்னக்கூடிய துணியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வலியுறுத்திருக்காங்க. மேலும் ஒரு ஹதீஸ்ல ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லும்பொழுது சொன்னாங்க, எங்க வீட்டு வாசலுக்கு முன்னாடி ஒரு இரண்டு நபர்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. எந்த அளவுக்கு குரல் வார்த்தைகளுடைய சத்தங்கள், ரெண்டு பேருடைய சத்தங்கள் நல்லா உரக்க கேட்க ஆரம்பிச்சிச்சு. அந்த ரெண்டு பேருடைய குரல்களும் உயர்ந்து கொண்டு இருக்கும்போது ஒருவர் மற்றொருத்தர் ஏதோ சொன்னாரு, ஒரு கடனும் செய்து தள்ளுபடி செய்யுமாறு அவங்க அவர் கேட்டிருக்காரு. மென்மையாக நடந்து கொள்ளுங்கள் என்பதாகவும் சொல்றாரு. நான் கடை வாங்கிட்டேன் உண்மைதான், இப்ப என்னால அடைக்க முடியல, அதை தள்ளுபடி செய்யுங்க, கொஞ்சம் மென்மையா பொறுமையா கேளுங்க சரியா அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு மற்றவர் அவர் கடன் கொடுக்கல சொன்னாரு, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் அவ்வாறு செய்ய மாட்டேன், நான் இதுபோல் நடந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்றார். அவரிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே இதை கேள்விப்பட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே வர்றாங்க. வெளியே வந்து நல்லதை செய்ய மாட்டேன் என்று அல்லாஹ்வின் மீது சத்தியம் விட்டு கூறியது யாருப்பா அப்படின்னு ரசூலுல்லாஹி கேட்கிறாங்க. இப்ப சொன்னீங்கல்ல ஒருத்தர், நான் மென்மையா நடந்துக்க மாட்டேன், கடனை தள்ளுபடி செய்ய மாட்டேன், நல்ல காரியங்களை கூட செய்ய மாட்டேன்னு சொல்லி அல்லாஹ் மீது ஆணையாக என்று சத்தியம் என்று சொன்னார். அந்த மனிதர் யார் என்பதாக கேட்ட பொழுது அப்பொழுது கடன் கொடுத்த அந்த மனிதர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நான் தான் சத்தியம் செஞ்சேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. உடனே ரசூலுல்லாஹி சொன்னாங்க, இதை நீங்க திரும்ப பெற்றுங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. நான் என் சத்தியத்தை திரும்ப பெற்றுக் கொள்கின்றேன், அவர் விரும்பியது எதுவானாலும் அது அவருக்கு கிடைக்கும் என்று கூறினார்கள். உனக்கு எது நடக்குதோ அல்லாஹ்வுடைய ஹக்கை எது நாடு இருக்கானா அதுதான் கிடைக்கப்படுது. நீ இதுக்கு சத்தியம் பண்ணி இந்த இதெல்லாம் கடுமையா அடக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படி என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்து அனுப்பி வைத்தார்கள். இப்ப கடுமையாக நடந்து கொள்ளக் கூடாது என்றார். அதே போன்று ஒரு மனிதன் கடன் கொடுத்து கடன் வாங்கினா கடன் வாங்குவது மொத்தத்துக்கு என்ன ஆயிடுச்சு, இவன் திவாலாகவே ஆயிட்டான், எதுவுமே இல்லை போய் வந்துட்டார். ஒரு பொருளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் திவாலாகி விட்ட ஒரு மனிதரிடம் ஏற்கனவே தான் கடனாக விற்ற தமது பொருள் அப்படியே இருப்பதை பார்க்கிறான் அப்படின்னா அதை எடுத்துக்கொள்ள அவனுக்கு அதிக உரிமை உண்டு என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது என்ன, ஒரு மனிதன் பொருள்களை வித்திருக்கான், இவன் திவாலாகிட்டான், மொத்தத்துக்கு நஷ்டம் அடைஞ்சிட்டான் அப்படின்னா இப்ப என்ன செய்யல, எல்லாம் இருக்கிறதெல்லாம் ஜப்தி பண்ணிட்டு போவாங்க. அதான் நடந்துகிட்டு இருக்கும். இப்ப ஜப்தி பண்ணக்கூடிய சமயத்துல போறான், நான் வித்த பொருள் இதுதாங்க இவர்கிட்ட ஒரு இடத்த வாங்கிருக்கான், ஒரு இடத்த இவர் வித்திருக்காரு, இப்ப இவர் திவால் ஆகிட்டாரு, அதற்குள்ள காசு கொடுக்கல அப்படின்னா ஒண்ணு என்ன செய்யணும்னா அந்த இடத்தை அவர் மீண்டு கொள்ளலாம், அல்லது அந்த பொருளை அவர் கொடுத்த இந்த பொருளை சரி எனக்கு பொருள் இருக்குது, நான் அந்த பொருளை எடுத்துக்கிறேன், ரிட்டர்ன் எடுத்துக்கிறேன். இருக்கக்கூடியவர்கள் யாரெல்லாம் கொடுக்கப்பட்டார்களோ, கடன் கொடுக்கப்பட்டவர்கள் எல்லா பேருமே வந்து இருக்கக்கூடிய பொருளை எல்லாம் ஜப்தி பண்ணிட்டு போறதை பார்ப்பாங்க. ஆனால் தான் கொடுக்கப்பட்ட பொருள் அங்கே இருக்கின்றது என்றால் அதில் முதல் உரிமை யாருக்கு உள்ளது? அந்த பொருளுக்கு உரியவர் யாரோ, யார் வித்தாரோ அவருக்குத்தான் முதல் உரிமை இருக்கிறது. அவருக்கு தான் என்ன செய்யணும், அவர் தான் அதை ஜப்தி பண்ணிட்டு போறதுக்கு அவருக்கு முழு அதிகாரம் இருக்கிறது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக இந்த திவாலான நபர்களிடத்திலும் கூட எந்தவர்களுக்கெல்லாம் நடந்து கொள்ள சொல்கின்றார்கள், அவருக்கு உரிமையானதை எடுத்துக்கணும்னா அதுக்கு மேல வந்து அவரை கஷ்டப்படுத்தி வாங்கக்கூடாது. இதையும் கூட அவர் தள்ளுபடி செய்கிறாரு. ஒரு மனிதன் மோசமான நிலைமையில் இருக்காரு, சிறந்தது எது அப்படின்னா, இந்த திவாலான சமயத்துல எல்லா பேரும் பறிச்சுட்டு போறாங்க, இவர் போய் பார்க்கிறாரு, சரி நம்மளும் இதை இருக்கிறோம் அந்த வாய்ப்பு உள்ளவர்கள் இல்ல, இவரை வந்து மொத்தத்துக்கு குறவழி பிடித்தது போன்று மிகவும் சிரமத்தை கொடுப்பாங்க, அதனால சரி அல்லாஹ் தான் நம்ம விட்டுருவோம். ஒரு விட்டு கொடுத்து போறாரு, அதை தள்ளுபடி செஞ்சுட்டு போறாரு அப்படின்னா இது மிகவும் சிறந்த செயல் என்பதாகவும் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக கடன் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் திவாலாக கூடியவர்களுக்கும் அந்த பெற்றவர்கள் அவர்கள் மிகவும் கஷ்டமான சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய சமயங்களில் ஒன்று தள்ளுபடி செய்வது, அவர்களிடத்தில் மென்மையாக நடந்து கொள்வது, அவர்களுடைய சுயமரியாதைக்கு இழுக்கு ஏற்படாத அளவிற்கு நடந்து கொள்வது சிறந்த செயல்கள் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளைந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லோன் உங்களை என்னையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம وبحمدك ونشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. آمين. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين.